ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இடையடிகார்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஹோரைகளுடைய பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நிறைய நபர்கள் இந்த ஹோரையை பயன்படுத்தக்கூடிய முறைகள்ல இருக்கக்கூடிய வித்தியாசமானதை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவா ஒரு ஜாதகத்துல நமக்கு ஒரு யோக கிரக சேர்க்கை இல்லாத போது இந்த நாளையும் நாளுக்குரிய ஹோரையையும் கரெக்டாக கனெக்ட் பண்ணி நம்மளால் என்ன பண்ண முடியும்னா வெற்றி கொள்ள முடியும். இது அனுபவபூர்வமான உண்மை. இப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா அந்த சுக்கிரனுக்கு உரிய நேர காலகட்டம் என்பது நாம சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சுக்கிரனுக்குரிய நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளிக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை, இது வந்து சுக்கிரனுடைய வசீகரத்தை அதிகப்படுத்தும். இதுல சுக்கிரனுடைய கேரக்டர் பேஸ்ல இருக்கக்கூடிய கடவுள்களை வழிபடும் பொழுது இன்னும் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதன் மூலம் நீங்க வழிபாடு செஞ்சீங்க, மகாலட்சுமி அருளால நிறைய செல்வங்களையும் உங்களால் பெற முடிஞ்சுது. இதே போன்று சில விஷயங்களை உங்களுக்கு நான் வந்து கற்றுக் கொடுக்க இருக்கிறேன். ரைட், இப்போ பிதுர்காரகன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதை வந்து சூரிய பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்பா கிட்ட சண்டை ரொம்ப அதிகமா இருக்கு, அதே போல வந்து ஆண் குழந்தை வந்து பேச்சை கேட்க மறுக்கிறது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமையில குரு ஹோரையில நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்வது நன்று. இவ்வாறு செய்கின்ற பொழுதோ அல்லது சிவனுடைய மந்திரங்களை சொல்லும் பொழுது மந்திரங்களை சொல்லிவிட்டு தந்தையினுடைய விஷயத்தை நாம வந்து செயல்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு வெற்றி அதிகம். அதே போல நம்மள அடுத்தபடியா சந்திரன். சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் நம்மளுடைய உடம்புக்கும் மனசுக்கும் அதிபதி. இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடம்பும் மனசும் நல்லா இல்லை, ஒரு விரக்தியான நிலையில இருக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக திங்கக்கிழமை குரு ஹோரையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சுத்தமான பாலில் அல்லது சுத்தமான தண்ணீரில் குங்குமப்பூ போட்டு நாம் என்ன பண்ணணும்னா இன்டேக் எடுத்துக்கணும். இதன் மூலம் அதற்கு பிறகு நாம் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய மருந்துகளை எடுத்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமையில முதல்ல காலைல ஸ்டார்டிங்லேயே சந்திர ஹோரை ஸ்டார்ட் ஆகும். அந்த ஹோரையில நீங்க மருந்து எடுத்தீங்கன்னா நீங்க சாப்பிட்ற மருந்து விரைவில் வேலை செய்யும். அல்லது முதல் முதல்ல மருந்து எடுக்கும் பொழுது திங்கட்கிழமையில குரு ஹோரையிலேயோ அல்லது திங்கட்கிழமையில சந்திரன் ஹோரையிலேயோ எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள கடன் அடைத்தல் நலம். அதே போல நமக்கு அதிகப்படியான கடன் சுமை இருக்கிறத பிரேயரா நம்ம எப்படி ஃபாலோ பண்ணலாம்னா, செவ்வாய்க்கிழமையில குரு ஹோரையில கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் கேட்டல், படித்தல் நன்று. இந்த டைம்ல கடன் நீங்குவதற்காகவே இறைவனை நோக்கி வழிபட்டா நிறைய மாற்றம் இருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக புதன்கிழமை, உங்க வீட்டுல குழந்தைகள் வந்து கல்வி செல்வத்துல மேம்படலை அப்படின்னா புதன்கிழமை புதன் ஹோரையில, அதாவது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள பெருமாள் ஆலயத்துல வாழை நாரால மறிக்கொழுந்து துளசி இதை ரெண்டையுமே மாலையாக தொடுத்து இறைவனுக்கு, அதாவது பெருமாளுக்கு, நின்றகோல பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது கல்வி அறிவு மேம்படும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் புதன்கிழமையில குரு ஹோரையில சந்தனத்தை பன்னீர் விட்டு குங்குமப்பூ போட்டு நன்றாக அரைத்து நம்மளுடைய கைப்பகுதி, நெஞ்சு பகுதி, கழுத்து பகுதியில பூசிக்கொண்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து பெருமாளிடம் வைக்கின்ற பொழுது கண்டிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கிறத கண்கூடா பார்ப்பீங்க. புதன்கிழமை குருஹோரையில நின்றகோல பெருமாளை வழிபட சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பாகப்பிரிவு பிரச்சனை, எதிர்த்த வீட்டுல சந்து ஓரடி பிரச்சனை, இது எல்லாமே குறையும். அதற்கு அடுத்தபடியா குருஹோரை. குருஹோரை என்பது யாருக்காக அப்படின்னா பேரறிவு. இப்ப நிறைய பேர் வந்து பிஹெச்டி ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, புத்திரம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இவர்கள் எல்லாம் குருவாரத்தில் வரக்கூடிய குருஹோரை, அதாவது வியாழக்கிழமை குருஹோரையில தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது அவசியம். செண்பக மலரோ அல்லது மல்லிகை மலரையோ நீங்கள் தானம் கொடுத்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. அதற்கு அடுத்தபடியா வந்து இந்த குருஹோரையில கரெக்டா, அதாவது வியாழக்கிழமையில சுக்கிரஹோரை, இந்த வியாழக்கிழமையில சுக்கிரஹோரை வரும் பொழுது இதை நாம வந்து குருவை சுக்கிரன் பார்ப்பதா எடுத்துக்கலாம். ஸோ குருவை சுக்கிரன் பார்க்கும் பொழுது வியாழக்கிழமையில நீங்க என்ன பண்ணலாம்னா தங்கம் வாங்குறது ரொம்ப நல்லது, வெள்ளி வாங்குறது ரொம்ப நல்லது. அதே போல வெள்ளிக்கிழமையில ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையில மகாலட்சுமியை வழிபடலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய குரு ஹோரையில நீங்க என்ன பண்ணலாம்னா தங்கம் வெள்ளி வாங்கலாம். ஸோ தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு நீங்க எந்தெந்த ஹோரைகள்லாம் பயன்படுத்தலாம்னா வியாழக்கிழமையில் வரும் குரு ஹோரை, வெள்ளிக்கிழமையில் வரும் குரு ஹோரை, இந்த ரெண்டு ஹோரையிலுமே நீங்க கரெக்டா தங்கம் வாங்கும் பொழுது அது உங்களை விட்டு அகலாது விலகாது இருப்பதற்கான அத்துணை வாய்ப்புகளுமே இருக்கு. அதே போல வெள்ளிக்கிழமையில இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு மகாலட்சுமி அஷ்டகம் படிச்சுட்டு நாம ஏதாவது ஒரு இனிப்பு பொருளோ அல்லது இனிப்பு பழத்துல ஏதாவது ஒரு பழத்தை நம்ம ஸ்வீட்டா இன்டேக் பண்ணிட்டு நம்ம தூங்க சென்றோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பூரணமா கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா சனிக்கிழமை, தொழில் ரீதியாக அதிக சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பவர்கள் சனிக்கிழமையில குரு ஹோரையில பைரவர், ஊர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை நாம விளக்கேற்றி வழிபாடு செய்தா மேன்மையான பலன்கள் அட்டகாசமாக கிடைக்கும். அதே போல யாருக்கெல்லாம் வாழ்க்கையில வந்து ஒரு பிடிப்பு தொழில இல்லையோ சனிக்கிழமை குரு ஹோரையில நெல்லையப்பரை வழிபட, அப்படி இல்லைன்னா சங்கர நாராயணரை வழிபட, அதுவும் இல்லை என்றால் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஐயப்பனை வழிபட, அதுவும் இல்லை என்றால் ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதியை வழிபட உங்களுடைய தொழில் மேன்மை அடைவதற்கான அத்துணை வாய்ப்புகளுமே இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளில் இருக்கக்கூடிய குருஹோரையும் அந்த நாளில் இருக்கக்கூடிய கிரகங்களை முழுவதுமாக வலுப்படுத்தும். நன்றா புரிஞ்சுக்கணும். திங்கட்கிழமை குருஹோரை முக்கியம், செவ்வாய்க்கிழமை குருஹோரை முக்கியம், புதன்கிழமை குருஹோரை முக்கியம். இப்படி இந்த ஒவ்வொரு குருஹோரையுமே நீங்க மறக்காம ஒவ்வொரு நாளிலும் அந்த குருகோரையை மட்டும் பிரதானமா எடுத்து நீங்க இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையும், உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு முழு பரிகாரம் கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை உங்க வாழ்க்கையில பயன்படுத்திட்டு நிறைவான பலனை நீங்கள் பெற வேண்டும். இப்போ சில பிரச்சனைகளுக்கு மட்டும் நான் என்ன பண்றேன்னா சில ஹோரைகளை தேர்ந்தெடுத்து தரேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கல்வி அறிவு மேம்பட அப்படின்னா புதன்கிழமையில குருஹோரை சுக்கிரஹோரை. கடன் சுமை முழுவதுமாக குறையணும் அப்படின்னா கடன் அடைக்கணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அல்லது குரு ஹோரை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உடல் நிலையில உங்களுக்கு சாப்பிட்ற மருந்து கரெக்டாக வேலை செய்யணும், அந்த மருந்து சாப்பிட்ட உடனே உங்களுக்கு முழு பலன் இருக்கணும் அப்படின்னா திங்கள் கிழமையில சந்திரஹோரை அல்லது குருஹோரை. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், தந்தையுடைய தொடர்பு, பிதுர் தோஷம் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஹோரை அல்லது குரு ஹோரையில் சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொள்வது நல்லது. நகை பணம் வாங்குவதற்கு வியாழக்கிழமையில் குருஹோரை, வெள்ளிக்கிழமையிலும் குருஹோரை. இதை நீங்கள் கரெக்டாக எடுத்து பாருங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இப்போ நான் சொன்ன ஹோரை அமைப்புகளை எல்லாமே இந்த ஹோரையுடைய டீட்டெயில்ஸை எல்லாம் ஃபுல்லாக பார்த்து நீங்கள் செயல்படுத்துங்க, வெற்றி உறுதி. இது சம்பந்தப்பட்ட ஹோரை பாக்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது உங்களுக்கு நல்ல பலனையும் வெற்றியையும் கொடுக்கும். ஜாதகத்தில் கிரக அமைப்பு தவறாக இருந்தால் கூட இந்த செயல்முறை நீங்கள் நினைப்பதை வெற்றியாக மாற்றித்தரும். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.